தலைமையாற்றிருக்கக்கூடிய மாவட்ட அவைத்தலைவர் கணேசன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய என் பேரன்பிற்கினிய மாமா நகர்மன்ற தலைவர் துரையானந்த் அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட துணைச் செயலாளர் அப்பா சேங்கை மாறன் அவர்களுக்கும், மாவட்ட துணைச் செயலாளர் அன்புமிகு அம்மா ஜோன்ஸ் ரூசோ அவர்களுக்கும், மாவட்ட பொருளாளர் துரைராஜ் அவர்களுக்கும், சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற என் பேரன்பிற்கினிய அப்பா மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் கழக இலக்கிய அணி புரவலர் மு தென்னவன் அவர்களுக்கும், என் பேரன்பிற்கினிய சகோதரி முன்னாள் அமைச்சர் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் மாநில மகளிர் தொண்டரணி இணைச் செயலாளர் தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கும், என் பேரன்பிற்கினிய உடன்பிறப்பு தலைமை கழக பேச்சா பேச்சாளர் கவிஞர் உமா அவர்களுக்கும், இளம் பேச்சாளர் அன்பு தங்கை பார்கவி அவர்களுக்கும், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், அனைத்து அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள், மேலும் நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற அன்பு அண்ணன் நாகனி செந்தில்குமார் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அவர்களுக்கும், கழக முன்னோடிகளுக்கும், சிவகங்கை வாழ் பொதுமக்களுக்கும், என் பேரன்பிற்கினிய வயதில் மூத்தோர்களுக்கும் இளையோர்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் என் அன்பிற்கினிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு இப்பதான் அண்ணன் விவரம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு தெரியாது, அதை கேட்டுக்கிட்டு இருக்கு.
திங்களொடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் நாங்கள் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு. பொங்கு தமிழுக்கு இன்னல் நேர்ந்தார் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு என்று நான் தினந்தோறும் சுவாசிக்கின்ற நேசிக்கின்ற என்னுயிர் தமிழை வணங்கி ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயர் இன்றைய பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த இடத்தில் இந்த நேரத்தில் நம் முன் மண் காக்க, மொழி காக்க, மானம் காக்க நாம் அனைவரும் ஓரணியில் சேர வேண்டும் என்று நம்முடைய கழகத் தலைவர் முதலமைச்சர் நம்மை அழைக்கிறார். இந்த இடம் பொருத்தமான இடமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நம் மண்ணை காக்க, மானத்தை காக்க, மொழியை காக்க பல நூறு வருடங்களுக்கு முன்பாக இதே இடத்தில் வீரமங்கை வேலுநாச்சியும் வீரத்தாய் குயிலியும் இணைந்து நம் சிவகங்கை மண்ணை மீட்டெடுத்தார்கள். அதோடு நம் மொழி மானமும் சேர்த்து மீட்டெடுக்கப்பட்டது. அப்படி ஒரு இடத்தில் நின்று நம் முதலமைச்சர் நம் மண் காக்க, மானம் காக்க, மொழி காக்க நம்மை அழைக்கிறார் என்று சொன்னால் என் அன்பு மக்கள் எதற்காக இந்த பொதுக்கூட்டம் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். எதற்காக நம் மொன் மொழி மானத்தை காக்க வேண்டும்? ஒன்றிய மோடி அரசு நம்மை பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறது. நிதி தரமாட்டேன் என்று சொல்கிறார்கள். நம் மொழியை கை வைக்க பார்க்கிறார்கள். உன்னதமான தமிழ் மொழி அம்மா அப்பா என்று உயிர் மெய் உயிர்மை தொடங்கி நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மொழியை அழிக்க நினைக்கிறது இந்த ஒன்றிய மோடி அரசு. தமிழ் மொழி மட்டுமல்ல, தமிழனுடைய இனம் நாகரிகம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சிவகங்கையில் இருக்கக்கூடிய மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நாகரிகமாம் கீழடி நாகரிகத்தில் தொன்மை வாய்ந்த நாகரிகத்தில் ஆதித்தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆதித்தமிழர்கள் வாழ்ந்த நெசவு தொழில், வேளாண் தொழில், வணிகத் தொழில் செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நாகரிகம், நகர நாகரிகம் நம் மண்ணில் அமைந்திருக்கிறது. எப்படி தமிழ் மொழியை அழிக்க திட்டமிட்டார்களோ தமிழ் மொழிக்கே இவ்வளவு தொன்மை இருக்கிறது. கலித்தொகை இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது, பரிபாடல் இருக்கிறது, பதிற்றுப்பத்து இருக்கிறது, புறநானூறு இருக்கிறது, அகநானூறு இருக்கிறது, நான்மணிக்கடிகை இருக்கிறது, இலக்கணம், இலக்கியம், நாவல்கள், புதினங்கள் என்று தமிழில் அடக்கிக் கொண்டே போகலாம் எண்ணற்ற சொற்பொழிவுகளை, இலக்கியங்களை. ஆனால் இதற்கு பின்னால் தமிழரினுடைய நாகரிகமும் இந்த கீழடியில் இருக்கிறது. இதை எப்படியாவது அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒன்றிய மோடி அரசிற்கு இருக்கிறது. இவர்களிடத்திலிருந்து காக்க வேண்டியது நம் மண்ணை. அதனால்தான் நம் மண் காக்க, நம் மானம் காக்க, நம்முடைய நாட்டுப்புற கலைகள், நம்முடைய ஒவ்வொருவருடைய கலை, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் எல்லாவற்றையும் அழிக்க நினைக்கிறது இந்த ஆரிய சங் பரிவார் கூட்டம். இவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுப்பதற்காக நம் மானத்தை காப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் நம்மை அழைக்கிறார். அவர் கரத்தை நாம் பற்ற வேண்டும். நம் மொழியை அழிக்க பார்க்கிறது. எப்படி இவற்றில் மிகப்பெரிய தொன்மை வாய்ந்த ஈரடி திருக்குறள் இருக்கிறது. இதை எழுதிய வள்ளுவ பெருந்தகையை நம் திராவிட முன்னேற்ற கழகம் கண்ணை கன்னியாகுமரியில் வானுயர நிற்க வைத்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அத்தோடு திராவிட கொள்கைகள் நின்று விடாமல் இன்று வரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற சிம்ம சொப்பனத்தால் இன்னும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் நம்முடைய கழக தலைவர் மகனாக, அப்பாவாக, தாத்தாவாக என்று ஒவ்வொருவருடைய வீட்டிலும் காப்பானாக, அரணாக நலத்திட்டங்கள் வாயிலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காலை உணவு திட்டம் என்று பிள்ளைகளுக்கு சோர்வு நீக்கி, நீ படி நான் உணவு தருகிறேன் காலையில் என்று சொல்லி பிள்ளைகளை படிக்கச் செய்தவர் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். நீ அரசு பள்ளியில் படி, நான் உனக்கு கல்லூரியில் படிப்பதற்கு, உனக்கு சோர்வடையாமல் படிக்க வைப்பதற்கு நீ ஆறாம் வகுப்பில் இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படி, நான் இருக்கிறேன் கல்லூரியில் மாதம் ஆயிரம் ரூபாய் என்று புதுமை பெண் திட்டம், பெண்கள் மட்டுமல்ல ஆண்களுக்கும் சரிநிகர் சமம் என்று தமிழ் புதல்வன் திட்டத்திலும் உனக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறேன், நீ சென்று கல்லூரியில் படி, உனக்கு நான் இருக்கிறேன் அரணாக என்று நம் முதலமைச்சர் நம்மோடு இருக்கிறார். அது மட்டுமல்ல, பாமர கடைக்கோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் எண்ணற்ற துறைகளில் போய் படிப்பதற்காக நான் முதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். பிள்ளைகள் மூளை முடக்குகளில் கிராமங்களில் இருக்கும் பிள்ளைகள் இன்று நான் முதல்வன் திட்டத்தில் பங்கேற்று நிறைய பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்று மிகப்பெரிய மதிப்பெண்கள் பெற்று அந்த திட்டத்திலும் உயர்ந்திருக்கிறார்கள். நாம் கொண்டாட வேண்டிய கழக தலைவர் முதலமைச்சர் நம்மோடு இருக்கிறார். எல்லோரும் வியந்து பார்க்கிறார்கள், எப்படி இந்த மனிதன் ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்கிறார், பெண்களுக்கு எப்படி சரிநிகர் சமமாக நம்முடைய தம்பி அண்ணனாக, தகப்பனாக எனக்கு ஸ்டாலின் இருக்கிறார், எனக்கு மகன் ஆயிரம் கொடுக்கிறார் என்று வயதான முதியவர்கள் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட முதல்வர் கிடைப்பதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். எப்படிப்பட்ட மோடியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னால் யாரும் நிற்க முடியாது என்று எந்த இடத்திலும் எந்த பொதுக்கூட்டத்திலும் உணர்ச்சி பொங்க குரல் கொடுக்கிறார். நமக்காக, நம் தலைமுறைக்காக, கல்விக்காக, வேலை வாய்ப்பிற்காக, சுகாதாரத்திற்காக, பொருளாதாரத்திற்காக அடிமை அதிமுக என்று அமித்ஷாவினுடைய காலை நக்கிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் அண்ணாவின் பெயரை கொடியிலோ அல்லது பெயரிலோ தாங்குவதற்கு தகுதியற்றவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அகற்றிவிட்டு அமித்ஷா ஆரிய முன்னேற்ற கழகம் என்று இவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அண்ணா இருந்திருந்தால் இன்று இவர்கள் என்ன செய்திருப்பார் என்று தெரியாது. ஏனென்றால் அண்ணாவினுடைய முழக்கமாக D M K is not political party. D M K ஒரு அரசியல் கட்சி மட்டுமல்ல, மாறாக சோசியல் மூவ்மெண்ட், அதாவது சமூக இயக்கம். ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் எப்படிப்பட்ட இவர்கள் போன்று சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதுபோல நாம் இருக்கக்கூடாது. மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நாம் ஒவ்வொரு நாளும் யோசித்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று D M K is a social movement, சமூக இயக்கமாக சகோதரத்துவம், ஏற்றத்தாழ்வற்ற நிலை, சமூக நீதி, சுயமரியாதை என்று பன்முகத்தன்மையோடு நாம் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா என்று சொன்னார். ஆகவே ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒவ்வொரு மக்களையும் அன்போடு நம் கழகத் தலைவர் அழைக்கிறார். என் அன்பு உடன்பிறப்புகள், தமிழை விட உயர்ந்த மொழி எதுவும் இல்லை. எல்லா மாநிலங்களும் வியந்து பார்க்கிறது நம் மொழியை. வியந்து பார்த்து வியந்து வியந்து சிலக்கிறார்கள். மேலே இருந்து கொண்டு இந்த ஆரிய கூட்டம் அச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி இப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொல்லி ஓய்வதில்லை, உறங்குவதில்லை, முதுமை என்று சொல்கிறார்கள். அவருக்கு முதுமை இல்லை, மனமெல்லாம் மனிதநேயம், கழகத்தின் மீதான பேராற்றல். ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கிறார், குழந்தைகளை தூக்கி கொஞ்சுகிறார், எப்படி பிள்ளைகளை முன்னேற்ற வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார். பொருளாதாரத்தில் பதினேழாவது இடத்தில் இருந்து முதலாவது இடம், இன்று கல்வியில் முதலாவது இடம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நம் ஒவ்வொருவரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு மக்கள், சகோதர சகோதரிகள், நாளைய தலைமுறைகள் நாம் வாழ வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஒன்றிய மோடி அரசு எப்படி ஆசிபாவை பழிவாங்கியதோ, எப்படி நீட் தேர்வு ஒன்றை கொண்டு வந்து அனிதாவினுடைய இறப்பிற்கு காவு வாங்கியதோ, இன்னும் எண்ணற்ற நவீன வடிவில் விஸ்வகர்மா யோஜனா இன்னும் எண்ணற்ற வடிவில் கொண்டு வர இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் நாம் கழக தலைவரோடு நாம் கைகோர்த்து நிற்க வேண்டிய காலம் இது, நேரம் இது. என் வர்த்தக பெருமக்கள், என்னை தாண்டி சாலையில் கடந்து சென்றிருக்கின்ற உறவுகள், உங்கள் அனைவருக்கும் ஒன்றை ஒன்றை சொல்லி விடுவித்து ஒவ்வொருவரும் நாம் செயல்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என் அன்பு உறவுகள் எந்த வேட்பாளரை கழகத் தலைவர் அறிவித்தாலும் கழக தலைவரே நிற்பதாக எண்ணிக்கொண்டு நாளைய தலைமுறை வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களே, ஆனால் இந்த ஒன்றிய மோடி அரசு எப்படி நம் மக்களை காவு வாங்க நினைக்கிறது? நம் கலை, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் இவற்றையெல்லாம் குழி தோண்டி புதைக்க நினைக்கிறது. ஒருபோதும் அதை விடமாட்டார் நம் கழக தலைவர். அதே போல எப்படி ஒரு சர்வாதிகாரியான ஹிட்லரை சோவியத் யூனியனின் ரஷ்ய புரட்சியாளர் ஜோசப் ஸ்டாலின் வீழ்த்தினாரோ, அதே போல நரேந்திர மோடி என்ற ஹிட்லரை வீழ்த்துவதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற சிம்ம சொப்பனம் என்றென்றும் இருப்பார். அவருடைய ஒரு கை ஓங்கி நிற்கிறது. என் அன்பு சிவகங்கை மக்கள் எல்லோரும் அவருடைய கை உயர்ந்து நிற்கும் பொழுது அவருக்கு வலு சேர்த்து நாம் அவரை இறுக கட்ட வேண்டிய காலம் இது, நேரம் இது. ஆகவே நாம் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என் அன்பு உறவுகள், நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சி